எஸ்பி பட்னம். அல்லாஹு மீது ஆணையாக எங்களோடு பேசாதீர்கள் என்று சொன்னவர்களோடு நாங்கள் உறவுகளை எப்படி பேணுவது? அல்லாஹு கூறுகிறான், நேசிக்க நேசிக்க உறவுகளை நேசிக்க சொல்கிறான். மனம் புண்பட பேசியும் எங்களை புறக்கணிக்கின்றவர்களை நாங்கள் புறக்கணிக்கலாமா?
அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, மனம் புண்படக்கூடிய வகையில் எங்களோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களை, எங்களை புறக்கணிக்கக்கூடியவர்களை நாங்களும் புறக்கணிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு யாராவது அநீதி இழைப்பார்கள் என்று சொன்னா அந்த அநீதிக்கு பதில் கொடுப்பதற்கு மார்க்கத்தில் உரிமை இருக்கிறது. நம்மளை ஒருத்தர் ஏசுறாருன்னு வைங்களேன், நம்ம திருப்பி ஏசலாம், மார்க்கத்தில் குற்றம் கிடையாது. அதே அளவுல இருக்கணும். கணக்கு என்னது, அதுக்கு சமமா இருக்கணுமே தவிர அதை விட அதிகமாயிடக்கூடாது. ஒருத்தர் அடிச்சாருன்னு சொன்னா நம்ம திருப்பி அடிக்கிறது கூட மார்க்கத்தில் உரிமை இருக்கிறது. ஆனா அது அவர் அடிச்ச அடியை விட அதிகமாயிடக்கூடாது. இப்படி உரிமை இருந்தாலும் மன்னித்து விடுவது சிறந்தது அப்படிங்கிற ஒரு நிலையும் மார்க்கத்தில் இருக்கிறது. அப்ப திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, இனத்ததா அலைக்கும் ஃபஅத்தது அலைஹி பிமிஸ்லி மாத்ததா அலைக்கும், உங்கள் விஷயத்தில் யாராவது வரம்பு மீறுவார்களே ஆனால் அவர்கள் வரம்பு மீறியது போன்ற அளவுக்கு நீங்கள் வரம்பு மீறி கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்லயே அதுக்கு அனுமதிக்கிறான். அதே மாதிரி லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ இல்லாம துலிம, ஒருவன் தீய சொற்களை பேசுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். தீய சொற்கள், கடுமையான சொற்களை எல்லாம் அல்லாஹ் விரும்புறது கிடையாது. இல்லாமல் துலிம, யார் அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டானோ அவனை தவிர. ஒரு ஆள் அநீதி அக்கிரமப்பட்டு அடிக்கிறோம், அவன் அடியை வாங்கிட்டு போடா நாயேன்னு திட்டினா தப்பு கிடையாது. ஏன்? அவன் அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டு இருப்பானேயானால் அவன் வாயிலிருந்து, பாதிக்கப்பட்டவனுடைய வாயிலிருந்து கடுமையான சொற்களை பதிலாக பிரயோகிப்பது அது அல்லாஹ்வே குர்ஆன்ல அனுமதிக்கிறான். அல்லாஹ் பொதுவாக சாதாரணமான நிலையில் தான் இந்த மாதிரியான தீய சொற்களை விரும்புவது இல்லையே தவிர, அநியாயத்திற்கு ஒருத்தன் உள்ளாகிவிட்டான்னு சொன்னா அதை அல்லாஹ் அதை வெறுக்கிறது கிடையாது. சரி, பாதிக்கப்பட்ட உணர்வு அப்படின்னு சொல்லி அதை அல்லாஹ் எடுத்துக்கொள்றான். ஆனா வான் தாஃபு அக்ரபு லித்தக்வா, நீங்கள் மன்னித்து விடுவது இருக்குத அதுதான் தக்வாவுக்கு சிறந்தது, இறையச்சத்திற்கு சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப நம்மளோட ஒருத்தர் பகமை பாராட்டி துன்புறுத்தி பிரச்சனையாக்கி அது மாதிரி நடக்கிறான்னு வைங்க, அந்த மாதிரி நேரத்தில் அவர் இணங்கி வருவாரையானால் நம்ம என்ன செய்யலாம்? அதை மன்னித்து விடுவது சிறந்தது. நீ இவ்வளவு செஞ்சதுனால அதுக்கெல்லாம் ஒரு கணக்கு தீர்த்துட்டு தான் நான் உன்னோட உறவு வச்சுக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு உரிமை இருக்கிறது. அப்ப இதுல நம்ம உரிமை இருக்கிறது என்பதை விரும்பினால் தேர்ந்தெடுத்தால் அதுல நமக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது.
சிறந்ததை தேர்ந்தெடுத்தால் மார்க்கத்தில் கூலி இருக்கிறது, நன்மை கிடைக்கும். அப்ப நம்ம வந்து பாவமும் இல்லாம நன்மையும் இல்லாம நம்ம கணக்கு தீர்த்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தீங்க என்று சொன்னா அதை மார்க்கம் என்ன செய்யாது, தடுக்காது. மார்க்கத்தில் அதுக்கு வந்து அனுமதி இருக்கிறது. உங்களை சொந்தக்காரங்க பகைக்கிறாங்களா, அதே அளவுக்கு நீங்க பகைச்சிக்கலாம். அடிச்சா அதே அளவுக்கு அடிச்சுக்கலாம், புண்படுத்தினா அதே அளவுக்கு புண்படுத்திக்கலாம். ஆனால் சரி போயிட்டு போறான் என்ன மாமா அப்படின்னு நினைச்சிட்டு போனோம்னா அது நல்ல காரியம், அது சிறந்தது என்று மார்க்கம் சொல்லுகிறது.